இயேசுவுக்கு திருமுழுக்கு தேவையா? திருமுழுக்கு என்றால் என்ன? ஜென்ம பாவத்தை கழுவுவது. ஆனால் இயேசுவோ தூய ஆவியினால் அன்னை மரியா கருவுற்று அற்புதமாக பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அவருக்கு திருமுழுக்கு தேவையில்லை. பிறகு ஏன் அவர் திருமுழுக்கு பெற்றார்? எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 15வது வசனத்திலே பாவத்தை தவிர மற்ற அனைத்திலும் இயேசு நம்மை போலவே மனிதராக தென்பட்டார் என்று வாசிக்கின்றோம். அப்படி என்றால் எதற்காக இயேசு திருமுழுக்கு பெற வேண்டும்? தேவையில்லாத ஒன்று எதற்காக இயேசு பெற வேண்டும்? லாஜிக்கின் படி பார்க்கின்ற பொழுது இயேசு திருமுழுக்கு பெற்றதால் அவரும் பாவம் செய்தவராகத்தானே கருதப்படுகிறார். முதலிலே திருமுழுக்கு என்றால் என்ன? ஒரு நிலையிலிருந்து மற்றொரு நிலைக்கு கடந்து செல்லும் ஒரு நுழைவு வாயில், பாவ நிலையிலிருந்து புதிய வாழ்வுக்கு அழைத்து செல்வது. சரி, யோர்தான் நதிக்கரையில் என்னதான் நடந்தது? இரண்டாவதாக திருமுழுக்கு யோவானுக்கும் இயேசுவுக்கும் இடையே ஒரு உரையாடல் நடைபெறுகிறது. திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், நான் தான் உம்மிடம் திருமுழுக்கு பெற வேண்டும், நீரோ என்னிடம் வருகிறீரே என்று சொன்ன பொழுது இயேசுவோ, இப்போது விட்டுவிடும், கடவுளுக்கு ஏற்புடையவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றுவதுதான் முறை என்று சொல்லுகிறார். சரி, இயேசுவும் திருமுழுக்கு பெறுகிறார். இயேசு திருமுழுக்கு பெற்றதன் அர்த்தம் என்ன? மக்கள் தங்கள் பாவங்களை கழுவினார்கள். ஆனால் இயேசுவோ அவர்களின் பாவங்களை தன் மீது ஏற்றுக்கொள்கிறார். உண்மைதான், அவர் பாவம் செய்யாதவர். காரணம், பாவம் செய்யாத ஒருவரால் தான் நம்மை மீட்க முடியும். ஏனென்றால் அவர் கடவுளுக்கு இணையானவராக இருக்கின்றார். இதனையே பிலிப்பியருக்கு எழுதிய 2வது திருமுகம் 6 முதல் 8 வரை உள்ள வசனங்கள் என்ன சொல்கிறது என்றால், கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வரிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதாக கருதவில்லை. மாறாக தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனித உருவில் தோன்றினார். மனிதரைப் போலவே காணப்பட்டார். சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மை தாழ்த்தி கொள்கின்றார். ஆக இயேசு திருமுழுக்கு பெற்றது அவசியமா? மூன்றாவதாக நாம் பெறுகின்ற திருமுழுக்கின் அர்த்தம் என்ன? எதற்காக நாம் திருமுழுக்கு பெறுகிறோம்? நாம் பெறுகின்ற இந்த திருமுழுக்கு அந்த யூத மக்களை போன்றதா அல்லது இயேசு பெற்ற அந்த திருமுழுக்கை போன்றதா? நம்முடைய திருமுழுக்கு கூறுவதன் அர்த்தம்தான் என்ன? அன்பிற்குரியவர்களே, இயேசு பெற்ற திருமுழுக்கு அவசியமா இல்லையா?
அதற்குரிய தெளிவான வீடியோ கீழே கொடுக்கப்பட்டுள்ளது, பார்த்து தெளிவு பெறுங்கள்.